வேலும் மயிலும் சேவலும் துணை. மார்கழி திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள் திருப்பாவை பாடல் இருபத்தி மூன்று. மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகையில் உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்புப் பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்தி பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகின்றது. அதுபோல காயாம்பு நிறத்தை உடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோவிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம். எதிரே இருப்பவர் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு, நாட்டை கொடு என்று நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது. அவை நமக்கு அமைய வேண்டுமென்ற விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டுவிடும். எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆயர்குலப் பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என்று கேட்கிறார்கள். அவர்கள் கேட்பது என்ன? அந்த கண்ணனையே அல்லவா கேட்கிறார்கள். அவனோடு கலந்துவிட்டால் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் எதற்கு? அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிடைக்கும். அதனால் கண்ணபிரானையே கேட்கிறார்கள் ஆயர்குலப் பெண்கள். திருப்பள்ளியெழுச்சி பாடல் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம்.
ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனற்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. தேவனற்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன. குருகுப் பறவைகளும் கிரீச்சிடுகின்றன. சங்குகள் முழங்கும் ஒலி கேட்கின்றது. நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கலந்து அதனுடன் ஒன்றிவிட்டது போல நானும் மனத்தில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். எனக்கு நீ உன் திருவடியை காட்டு. தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே, எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே, எம்பெருமானே, உறக்கம் நீக்கி எழுந்தருள்வாயாக. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு கிடையாது. பேசிக்கொண்டே இறைவனை வணங்குவது, கோயிலுக்குள் உலக விஷயங்களை பேசுவது போன்றவை நிச்சயம் பயன் தராது. அங்கே இறைவனின் திருநாமம் மட்டுமே கேட்க வேண்டும். மனதை இறைவனின் பக்கம் திருப்பி அவனுடைய திவ்ய தரிசனத்தை மனதில் நினைத்து வழிபட்டால்தான் பலனுண்டு என்பது இப்பாடலின் உட்கருத்தாகும்.